சென்னையை அடுத்த முகப்பேர் கிழக்கில் இருக்கும் இரண்டாவது பிளாக்கில் இருக்கும் ஸ்ரீ ஓம் சாய்நாதர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சென்னையில் எவ்வளவோ ஆலயங்கள் இருக்கலாம். அந்த ஆலயங்களில் மிக பிரசித்தப்பட்ட ஆலயங்கள் என்று சொல்ல போனால் ஒரு பத்து ஆலயம் பாபாவுடைய ஆலயங்கள் இருக்கிறது. அந்த பத்து ஆலயங்களில் நமது ஆலயமும் ஒன்று. இந்த ஆலயம் தோன்றி சுமார் பத்து ஆண்டு காலமாகிறது. இந்த பத்தாண்டு காலத்தில் நாம் ஒரு பரிணாம வளர்ச்சியை அடைந்திருக்கிறோம். நாம் பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்க காரணம் என்னவென்று கேட்டீர்களேயானால், இந்த ஆலயத்தில் மிகவும் பிரசித்த பெற்ற சக்தி வாய்ந்த பாபா இருப்பதனால்தான் கோடான கோடி மக்கள் வியாழக்கிழமை தோறும் பின்பு ஒவ்வொரு மாதமும் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா நிறைய மக்கள் இங்கே வந்து கூடி அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு அடைகிறதுனால இந்த கோவிலுக்கு நிறைய பக்த கோடிகள் வந்து சேர்கின்றார்கள். அதற்கு அடுத்தாப்பல் என்ன காரணம் என்றால், இந்த ம ஆலயமானது ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படும் மெட்ராஸ் மெடிக்கல் மேன்சன் ஆஸ்பத்திரிக்கு அருகில் இருக்கிறதால் வெளிநாட்டு பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வருகிறார்கள். அப்படி வெளிநாட்டு பக்த பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது அவர்களுக்கு உண்டான வியாதி, மனம் நோய் எல்லாவற்றையும் இந்த பாபாவிடம் அவர்கள் கூறிவிட்டு செல்லும் பொழுது அது வெகு விரைவில் குணமடைகின்றது. அவ்வாறு வெகு விரைவில் குணமடைகின்ற காரணத்தினால் நிறைய பக்த கோடிகள் இங்கே வந்து சேர்கின்றார்கள். நாலு இந்த கொரோனா காலங்களில் கூட இந்த ஆலயத்திற்கு நாலு கால பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. கொரோனா போல் நிறைய கோயிலாம் மூடி கிடந்தது. ஆனால் அந்த ஆலயத்தை பொறுத்தவரையும் கொரோனா போது கூட நாலு வேளை ஆரத்தி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் பக்தி மட்டுமல்ல, இவர்கள் முகாம்களும் நிறைய நடத்துகிறார்கள். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குகிறார்கள். இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெறுகின்றது. இலவச பண் சி பல் சிகிச்சை முகாம் நடைபெறுகின்றது. இதே போல நல்லா நிறைய பப்ளிக் சர்வீஸும் நிறைய அந்த கோவிலில் பண்றாங்க. அதனால்தான் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்து சேர்கிறார்கள். இந்த ஆலயத்துக்கு அருகில் தான் தேவி கருமாரியம்மன் என்ற ஒரு ஆலயம் இருக்கிறது. அதுக்கு இங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இங்கே இருக்கின்றது. இங்க பெருசு இந்த ஒரு ஆலயத்துல மட்டும்தான் சென்டர்ல என்னன்னாக்க முருகர், பிள்ளையார், அம்மன் மூணையுமே பார்க்கலாம். அதே போல பின்புறம் போனீங்கன்னாக்கா துர்க்கை, ஆஹ் வந்து ஆஞ்சநேயர், பெருமாள் மூணையுமே பார்க்கலாம். இங்க வந்து குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சென்றால் குழந்தை பேரு கிடைக்கும் என்பது கண்கண்ட ஒரு உண்மை. அதே போன்று வியாபாரத்தில் ஆஹ் சரிவடைந்தவர்கள், உடல் நலம் தீராத வியாதி உள்ளவர்கள் அவர்களெல்லாம் இந்த ஆலயத்திற்கு வந்து செல்லும் போது சகல குணங்களையும் அடைந்து சுபிட்சமாக இருக்கிறார்கள். இதுலயும் சற்றும் ஐயமில்லை. ஆகையால் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து சென்றால் அவர்களே மறுமுறை வர வரக்கூடிய அளவுக்கு இந்த பாபாவிடம் ஒரு சக்தி இருக்கிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்த
இந்த பாபா இங்க வந்து உட்கார காரணம் என்ன? எப்படி வந்தாரு?
ஆ இந்த சுத்து வட்டாரத்துல ஒரே ஒரு பாபா கோவில் தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த ஆலயத்துல பயணிக்கண்ணன் என்று ஒருவர் இருக்கிறார். அவருடைய கனவில் வந்து தோன்றி இங்கே எனக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக அந்த பயணிக்கண்ணன் என்பவர்களும் மற்ற அந்த ஆலய நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்து அப்ப என்ன அப்ப அந்த திரு திருவாளர் பயணிக்கண்ணனும் யுவராணிய கணவன் மனைவி இருவரும் நமது ஆலயத்தில் வந்து நம்ம ஆலயத்தின் நிர்வாக தலைவர் திரு வரதராஜன் அவர்களை சந்தித்து இதே போல் என்ன கனவில் வந்து பாபா தோன்றி எனக்கு ஒரு ஆலயம் நிரூபிக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்ம திரு வரதராஜன் அவர்களும் ஒருங்கிணைந்து ஆலயத்தில் ஒரு குழு கூடி அதை முடிவெடுத்து பின்பு இங்கு ஆலயம் கட்டப்பட்டது.
இங்க என்ன மாதிரியான அற்புதம்லாம் நடந்திருக்கு?
அதான் சொன்னேங்க, முதல்ல குழந்தை பேர் இல்லாதவர்கள், வியாபாரத்தில் நொடிவடைந்தவர்கள், மன நிறைவு குணம் மனக்குன்று அடைந்தவர்கள், சகல விதமான வியாதிகளும் சகல விதமான தோஷங்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து சென்றால் நிவர்த்தி அடையும். அதாவது நாகதோஷம், ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளவர்கள், ராகு கேது தோஷம் இருந்தால் ஜாதகத்துல ரெண்டாவது இடம், நாலாவது இடம், ஆறாவது இடம், எட்டாவது இடம், பத்தாவது இடம், பன்னெண்டாவது இடம், இந்த இடத்தில் ராகு கேது இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பது கொஞ்சம் கடினம், திருமணம் ஆவதும் கடினம். அவ்வாறு இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சென்றால் வெகு விரைவில் கட்டாயமாக நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது நாளுக்குள்ள ஒரு மண்டலம், அதை தாண்டினா பத்து நாள், அதுக்குள்ள கட்டாயமாக திருமணமாகிவிடும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் நடக்கும். வியாபாரத்தில் சற்று நொறிவடைந்தவர்கள், வியாபாரத்தில் கடன் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து சென்றால் கடன் பிரச்சனை சீரும் என்பது சிறிது மையம் இல்லை.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்களா அந்த கோயிலை பார்க்க?
வெளி அதான் முதல்ல சொன்னாங்க, Madras medical mansion triple M M hospital பக்கத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு பக்தர்கள் தான் அதிகமா இங்க வருவாங்க.
இங்க வந்து திருப்பி திருப்பி வந்து போறவங்க யாரு?
அதான் சொல்றேன், இந்த ஆலயத்திற்கு முதல் நாள் வந்து அந்த கோவில் இந்த ஆஸ்பத்திரியில வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு, அப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு டாக்டர் கொஞ்சம் கிரிட்டிக்கல் அப்படி இப்படி சொல்லும் போதெல்லாம் இந்த கோவில்ல வந்து வேண்டிட்டு கட்டாயமா ஓகே ஆகி அவங்க மறுமண செகண்ட் டைம் வரும்போது இந்த ஆலயத்துக்கு அவங்களால முயன்ற உதவியை செய்திருக்கிறார்கள். ஒரு தவணை நான் வெளிநாடு செல்லும் போது சிங்கப்பூருக்கு நான் போகும்போது ஏர்போர்ட்ல நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஓடி வந்து கேட்டாரு, சாமி நீங்க இந்த முகப்பேர்ல இருக்கிற கோவில் இருக்கிறவர் தானாங்க? ஆமாங்க அப்படின்னு. நீங்க சொன்ன பிரகாரம் நாங்க அந்த கோவிலுக்கு வந்து ஊருக்கு போய் வீட்டுல விளக்கேற்றி சாயிட பா பாபாவுடைய படத்தை வச்சு வழிபட்டங்க. இப்ப எனக்கு சரியாயிடுது, நான் ரொம்ப நிமித்தி சந்தோஷமா இருக்கேன். அடுத்த திரும்ப வரும்போது அவங்க கோவிலுக்கு வரங்கன்னு சொன்னாங்க. அதே போல வந்தாங்க. வந்து இந்த ஆலயத்தில் அவங்களால என்ற உதவிகளை செய்துட்டு போனாங்க. இந்த உள்நாட்டு பக்தர்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டு பக்தர்கள் நிறைய அந்த கோவிலுக்கு வராங்க.
இங்க பாபாவை வணங்க வரும்போது என்ன கொண்டு வரணும்?
இந்த பாபா வணங்க வரும்போது பெரும்பாலும் பிஸ்கெட்டு தான் கொண்டு வராங்க. பிஸ்கட் கொண்டு வரது தப்பு கிடையாது. நிறைய பேர் பிஸ்கட் கொண்டு வராங்க, கோதுமை மாவு கொண்டு வராங்க, அரிசி கொண்டு வராங்க, எல்லாமே கொண்டு வராங்க, நெய் கொண்டு வராங்க, ஆஹ் மாலைகள்லாம் கொண்டு வராங்க. இந்த ஆலயத்துக்கு என்ன வேண்டுங்கிறது அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஒருத்தனை வந்து பார்த்துட்டு செகண்ட் டைம் வரும்போது என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து தராங்க அவங்களே. இந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனீங்கன்னா சரியாயிடும். ரெண்டாவது, இந்த ஆலயத்துல இப்ப திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது, மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இங்க எப்படின்னாக்க, பொதுவா ஆலயம்னு சொன்னாலே நிர்வாகம் மட்டும் தலையிட்டா போறாது, பப்ளிக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதான் இந்த நிர்வாகம் வந்து ரெட்டை மாடு பூட்டிய வண்டி. நான் மாடுன்னு சொல்ல தப்பா நினைச்சுக்காதீங்க. மாடுங்கிறது ஒரு பக்கம் வந்து பப்ளிக், that is devotees, இன்னொரு பக்கம் நிர்வாகம். இவங்க ரெண்டு பேரும் இருந்தாதான் அந்த கோவில் மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அதை பொறுத்தவரையும் இந்த ஊர்ல பப்ளிக்கும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க, நிர்வாகமும் நல்லா அவங்க கொடுக்குற காசை சரியான முறையில பயன்படுத்துறாங்க. அதனால இந்த கோவில் ரொம்ப சீரும் சிறப்புமாக ஒரு பரிணாம ஒரு பத்து வருஷத்துல இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இந்த பாபாவை பார்த்தாவே தெரியும். வியாழக்கிழமை தோறும் குறைஞ்சது கார்த்தால ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு அன்னதானம், நைட்டு அன்னதானம், ஆஹ் திருப்பி வியாழக்கிழமை மட்டும் இல்லாம ஒன்னாம் தேதி இதே போல நிறைய இந்த இது ஸ்ரீராம நவமி, இந்த இன்னைக்கு வந்து பாதா அந்த கோயில் ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆகுது. பிரதிஷ்டை பண்ண நாள் இன்னைக்கு, இது பத்தாவது ஆண்டு. காத்தால அவ்வளவு கூட்டம் நடந்தது, கோபூஜை நடந்தது, ஆஹ் நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். எந்த வியாதிகள் எந்த தொந்தரவுகள் வாழ்க்கையில இருந்தாலும் கட்டாயம் அந்த ஆள் அந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போனவங்க எல்லாருமே மறுமுனை சிறப்பாக தான் போயிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்தாலே ஒரு வைப்ரேஷன் அவங்கள அறியாமலே ஏற்படும். அதனால கட்டாயம் இந்த கோவிலுக்கு வாங்க. நானே இந்த கோயிலை பத்தி பெருமையா சொல்றது இவ்வளவு காரணம் என்னன்னா, நான் வந்து ஒரு ஜோதிடர் தான், நிறைய ஆலயங்களுக்கு போயிருக்கேன். அதே போல் நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லும்போது சொல்லுவேன், இந்த சாய்நாதர் கோயிலுக்கு வாரம் அஞ்சு வாரம் போயிட்டு வாங்க, மூணு வாரம் போயிட்டு வாங்க சொல்லுவாங்க. அப்ப எங்கிட்ட திருப்பி சொல்லுவாங்க, சாமி அஞ்சு வாரம் சொன்னீங்க, மூணு வாரம் போனா எனக்கு சக்சஸ் ஆயிடுது, நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படிம்பாங்க. சில பேருக்கு சின்ன சின்ன இதுதான் சொல்லுவேன் நான், மாலை வாங்கி போடுங்க, ஒரு வஸ்திரம் வாங்கி போடுங்க, நெய் விளக்கு வாங்கி போடுங்கன்னு. அப்படியெல்லாம் வாங்கி போட்டு நிறைய பேர் வியாதிகள்லாம் குணமடைந்து அவர்களுடைய இதுல நிறைவேறி அவங்க என்ன என்ன எண்ணத்தோட உள்ள வந்தாங்களோ அது சக்சஸ் ஆகி அவங்க நல்லா போயிருக்காங்க. அதுல சிறிது அளவு கூட மாற்றம் கிடையாது. இந்த ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த சாய்நாதர் நாகதோஷங்கள் போகும், திருமண தடை நீங்கும், வியாபார தடை நீங்கும்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. முகப்பேரில் ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல் பின்னாடி இந்த நாகசாயி நாதர் கோயில் பத்து வருஷ பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த கோயிலில் இந்த சாய்பாபாவை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணினாங்க.
அதுக்கப்புறம் அதை நான் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் பத்து வருஷம் ஆயிடுத்து. இந்த கோயில் வந்ததுலேருந்து முதல்ல சின்ன கோயிலாக இருந்தது, அப்புறம் பெரிய கோயிலாக எடுத்து தெரு கடைசி கடைசி வரைக்கும் இந்த பில்டிங் அப்படியே பரவ பரவி வந்துடுது. அதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரும் கருமாரியம்மனும் இந்த கோயிலில் இருந்தது. அதுவும் ரொம்ப வருஷம் ஆச்சு. அது இந்த அந்த அந்த சன்னதி வந்து அறுபது எழுபது வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுத்து. பெரிய கிணறு இருந்தது. கிணறு வீடாகி கடைசியில் கிணறு வீடாகி கடைசியில் அது கோவிலாகிடுது. இந்த இடம் கோயில் அப்படி வந்த இடம் தான் இந்த கோவில். இந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணும்போது எங்கள் அப்பா உயிரோடு இருந்தார். நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணோம், எல்லாம் சேர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். அந்த கும்பாபிஷேகம் பண்ணதுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள சாய்நாதருடைய நடமாட்டம் இந்த கோயிலில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இருக்குது. கும்பாபிஷேகம் பண்ணதுலேருந்து நடமாட்டம் ஓவராக இருக்கிறதாக இங்கே சில பேருக்கு அது கண்ணில் தெரியவும் செஞ்சிருக்கு. சில பேர் அது வெளியே சொல்லாமலும் இருக்காங்க. இப்போ வந்து இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சாய்நாதர் கோயில் வந்ததுக்கு பிறகு நிறைய பேருக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, இந்த சாய்நாதர் கோயில் வந்ததுக்கு நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுபோல் இன்னொரு விஷயம் நாங்கள் உங்களுக்கு நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மண்ணை, இந்த கோயில் இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு போய் ரொம்ப நாளாக சாய்நாதர் கோயில் ஒன்று வந்து மதுரையில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால கட்ட முடியலன்னு சொல்லும்போது இந்த கோயில் மண்ணை எடுத்துகிட்டு போய் அங்கே கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் இப்போ அந்த கோயில் வந்து பிரமாதமாக கட்டிட்டு இருக்காங்க. கோயில் மண்ணை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு அங்கே இருக்கிற சாய்நாதர் கோயில் பிரமாதமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன். அதனால இந்த சாய்பாபா கிட்ட நீங்க என்னெல்லாம் கேட்குறீங்களோ என்னெல்லாம் வேண்டுறீங்களோ கண்டிப்பா நடக்கும். இதுல என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, அந்த பத்து வருஷத்துல முதல் நாலு வருஷம் இவருக்கு வந்து நல்லபடியா எல்லாம் பூஜை நடந்து அப்போ வந்து இவருடைய பார்வை எல்லார் மேலேயும் விழுறது கம்மியா இருந்தது. ஆனா இப்ப ஒவ்வொருத்தரையும் சாய்பாபா நிமிர்ந்து பார்க்குற நேரம் அவர் இந்த இடத்துல நிரந்தரமா இருந்து நிமிர்ந்து பார்த்து எல்லாரையும் பார்த்து பார்த்து நடந்து வர்ற நேரம் இது. நானே நிறைய தடவை சாய்பாபாவை வந்து நடமாட்டத்தை நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன், இந்த இடத்துல கண்டிருக்கேன். நான் சில நாள்களில் பார்த்தீங்கன்னா இந்த சாய்நாதர் வந்து காத்துக்காக காத்தோட்டம் தேவை அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த சிவா இந்த இங்கே இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் இவர் போய் உட்கார்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். வில்வ மரத்தில் போய் உட்காருவார், இல்லை அரச மரத்தில் போய் உட்காருவார், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நேரடியாக பார்த்துருக்கேன். அது மாதிரி பூஜை பண்ணும்போது எங்கள் வீட்லேயும் வந்து சாய்பாபா தரிசனம் பண்ணியிருக்காருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஐயா எந்த மாதிரி ஒரு ரூபத்துல உட்காருவார்?
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா காத்து ரூபத்தில் உட்காருவார். அவரை பார்த்தா பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அவரை முழுசாக பார்க்க முடியாது. காத்து ரூபத்தில் உட்காருவார், பஞ்சு மாதிரி இருக்கும், வெள்ளை பஞ்சு மாதிரி இருக்கும். அதாவது ஒயிட் பஞ்சு அப்படியே பறக்க விட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒயிட் பஞ்சு ரூபத்தில் போய் உட்காருவார். நல்லா கண்ணுக்கு தெரியும், மேலேருந்து பார்க்கும்போது தெரியாது. அகக்கண்ணில் நீங்கள் வந்து புறக்கண்ணால் பார்த்தாலும் அது தெரிய வராது. அகக்கண்ணால் பார்த்தீங்கன்னா சாய்பாபா உட்கார்றதே நீங்களே நம்பலாம், நீங்களே பார்க்கலாம். அதனால இந்த சாய்பாபா கும்பாபிஷேகம் பண்ணி இது வரைக்கும் பத்து வருஷம் ஆச்சு. இந்த கோயில் மண் எடுத்துட்டு போய் இன்னொரு கோயிலில் கொண்டு போய் வச்சு நாங்கள் சாய்பாபா கோயில் கட்டியிருக்கோம் இப்போ. இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துக்கோங்க. அந்த கோயில் மண் எடுத்து இங்கே கொடுத்ததுக்கு பிறகு அந்த ஊர்ல, அதாவது வாடிப்பட்டிங்கிற ஊர்ல சாய்பாபா கோயில் பிரமாதமாக கட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நெருக்கம் அது நாள் முடிய போகிறது. ஆவணி மாசமோ தை மாசமோ கும்பாபிஷேகம் பண்ணலாம் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்படி பேச வரும்போது ஒரு தடவை இந்த கோயில் சாய்பாபா கோயிலில் இந்த கோயில இருந்து பிரார்த்தனை பண்ணி புஷ்பத்தையும் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி பிரார்த்தனை பண்ணி இங்கே அன்னைக்கே வாங்கி அந்த கோயில் கும்பாபிஷேகம் கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகிறது. அதையும் எப்பங்கிறத உங்களுக்கு எனக்கு டைம் இருந்தால் அதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கோயில் மண் எடுத்து கொண்டு போய் இன்னொரு கோயிலில் வச்சு கும்பாபிஷேகம் பண்ற லெவல்ல இன்னைக்கு உருவாயிருச்சு ஒரு கோயில். அப்படின்னா நம்ம சாய்பாபாவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. அதனால இந்த சாய்பாபாட்ட நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, என்ன வரம் கேட்டாலும் அவர் உடனே உங்களுக்கு கொடுத்துருவாங்கிறத அறிவுபூர்வமா நான் அனுபவபூர்வமா நான் வந்து அதை கத்துக்கிட்டேன். அதனால இந்த டிவி வழியா நீங்களும் பாக்குறீங்க, நீங்களுக்கும் எல்லா எல்லா வளமும் பெறணுங்கிறதுக்காக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கடைசியில முகப்பேர் ஜே ஜே நகர்னு சொல்லுவாங்க. ஜே ஜே நகர் இங்கே ஜே ஜே நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி இந்த தெருவில், அதாவது புந்த இந்த சாலைக்கு பேரு முகப்பேர் புகழேந்தி சாலைன்னு பேரு. இங்கே வந்து ஆரம்ப காலத்துல வந்து புத்து இருந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த புத்து இருந்த இடம் இன்னைக்கு வந்து கோயிலா மாறிடுச்சு. அதுவும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் இந்த கோயில் சாய்பாபாவுக்கு நாகசாயிநாதர்னு ஒரு பேர் வந்ததுக்கு மெயின் காரணமே இந்த இடத்துல ஆரம்ப காலத்துல புத்து இருந்தது. புத்து இருந்த இடத்துல இப்ப கோயிலானதுனால இந்த சாய்பாபாவுக்கு நாகசாயிநாதர்னு ஒரு பேர் வந்தது காரணம், நாகசாய் பாபான்னு பேர் வந்தது காரணமே இந்த இடத்துல புத்து இருந்ததுனாலதான் அந்த காரணம் வந்தது. அதனால நீங்க எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இந்த சாய்பாபாவுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம், மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம், என் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் சாயிராம், என் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் சாயிராம், மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம்.
சாயிராம் ஜெய ஜெய சாயிராம், சாயிராம் ஜெய ஜெய சாயிராம்.
தாயும் தந்தையும் நீ தானையா, தாங்கிடு பக்தர் குறை நீயே ஐயா. தாயும் தந்தையும் நீ தானையா, தாங்கிடு பக்தர் குறை நீயே ஐயா. வருவேன் உன்னை தேடி நான் தானையா. பாபா வருவேன் உன்னை தேடி நான் தானையா, வருவேன் உன்னை தேடி நான் தானையா. வந்தால் கை கொடுப்பாய் நீயே ஐயா, வந்தால் கை கொடுப்பாய் நீதானையா.
சாயிராம் ஜெய ஜெய சாயிராம், சாயிராம் ஜெய ஜெய சாயிராம்.
மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம். காடு மலையாவும் நீ தானையா, கண்டேன் உன்னுருவம் நான் தானையா. காடு மலையாவும் நீ தானையா, கண்டேன் உன்னுருவம் நான் தானையா. கருணை கடல் என்றும் நீதானையா. சாய்ராம் கருணை கடல் என்றும் நீதானையா, கருணை கடல் என்றும் நீதானையா. கடைசி மூச்சு வரை நீ தானையா, என் கடைசி மூச்சு வரை நீ தானையா.
சாயிராம் ஜெய ஜெய சாயிராம், சாயிராம் ஜெய ஜெய சாயிராம்.
மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம். மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம், என் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் சாயிராம். மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும் சாயிராம்.
சாயிராம் ஜெய ஜெய சாயிராம், சாயிராம் ஜெய ஜெய சாயிராம், சாயிராம் ஜெய ஜெய சாயிராம், சாயிராம் ஜெய ஜெய சாயிராம்.
விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிரா. என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிரா. விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிராம். என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிராம். என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம்.
சாயிராம் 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 சாயிராம்.
தலையார் தாங்கள் வாழும் சாயி தந்தையும் தாயும் நீயே சாயி. தலையார் தாங்கள் வாழும் சாயி.